வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேப்பா வில்லேஜ் விலாக். நான் உங்கள் சேப்பா. நீங்கள் இதுவரைக்கும் பல அதிசயங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி அதிசயத்தை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. எப்போவுமே நீரோட்டம் மேடான பகுதியிலேருந்து கீழே பள்ளத்தை நோக்கி தான் வரும். ஆனால் இங்கே கீழே இருந்து மேடான பகுதியை நோக்கி நீரோட்டம் ஓடுது. நீங்கள் இதை கேட்கும்போதே ரொம்ப அதிசயமாக இருக்கா? எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு இதை கேட்கும்போது. இந்த வீடியோ முழுவதும் யூடியூப்பில் ஹிந்தியில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தமிழில் இதை முயற்சி செய்து தமிழில் தரேன். அதிசயமாக பார்க்குற இந்த நீரோட்டம் மணிப்பாட் என்கிற ஏரியாவில் தான் இந்த நீரோட்டம் இருக்குது. இப்படி ஒரு அதிசயம் நடக்கும்போது கண்டிப்பாக அறிவியல் விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அவங்களால் அவங்களால கண்டுபிடிக்க முடியலைன்னு இது இது புவியீர்ப்பு விசைக்கு எதிர் திசையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளை மாதிரி யூடியூப் சேனல்காரங்க இங்கே வந்து வீடியோ எடுக்கும்போது அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. இதை ரொம்ப அதிசயமாக அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து யூடியூப் சேனல்காரங்க பந்தை விடும்போது அந்த பந்தும் கீழே இருந்து மேடை நோக்கி தான் போகுது. அதே மாதிரி பைக்கில் சாவியை எடுத்துகிட்டு நார்மலாக வண்டி நிப்பாட்டினா அதுவும் கீழே இருந்து மேடை நோக்கி தான் போகுது. காரையும் அதே மாதிரி நியூட்ரலில் விட்டால் கீழே இருந்து மேடை நோக்கி தான் காரும் போகுது. இப்படி நடக்கும்போது அந்த பகுதி மக்கள் ரொம்ப அதிசயமாக தான் பார்த்துட்டு இன்னும் இருக்காங்க. இந்த பகுதியை அந்த ஏரியாவில் குட்டி காஷ்மீர்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குன்னு இது வரைக்கும் தெரியலை. இந்த நீரோட்டமானது நூற்றி எண்பத்தஞ்சு மீட்டர் கீழேருந்து மேடு வரைக்கும் போகுது. அதுக்கான கல் அங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நீர் மேட்டிலேருந்து கீழே நோக்கி போகுது. ஆனால் இது வரைக்கும் இந்த அதிசயம் என்னன்னு தெரியல. அங்கேயே உள்ளிப்பாணி அப்படின்னு ஹிந்தியில் வச்சுருக்காங்க. அதாவது கீழேருந்து மேல் செல்லும் நீரோட்டம் அப்படின்னு போர்டு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி அதிசயம் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா இங்கே கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.